ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோட கெட் ரெடி வித் மீ தான் பார்க்க போகிறீங்க.
இதெல்லாம் தான் இன்னைக்கு செலக்ட் பண்ணியிருக்கிற திங்ஸ்.
ஏண்டி
சிரிக்கிற? ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹேர் ஸ்டைல் வந்து செட் பண்ணிக்கலாம். வந்து நம்ம இந்த மாதிரி சைடு தான் எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு நம்ம ஹேர் ஸ்டைல் வந்து ஃபுல்லாக எப்படி செட் பண்ணுறோன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு சைடும் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிட்டோம். எடுத்ததுக்கப்புறம் வந்து இங்கே தனியாக வந்து பின் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து இந்த ரெண்டு சைடும் வந்து ஃபஸ்ட்டு ஹேரை வந்து செட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த சைடு மட்டும் இப்போ வந்து ஹேரை வந்து செட் பண்ணியாச்சு. நம்ம ரெண்டு சைடும் செட் பண்ணியாச்சு. இங்கே பாரு எப்படி இருக்குது. இப்போ வந்து நம்ம அப்படியே ஃபுல் ஹேரையும் வந்து எப்படி இது பண்ணியிருக்கோன்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து நான் இப்படி வந்து ரெடி பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து பின்ன போகிறோம். இது வந்து எதுக்காக எங்கள் அம்மா காட்ட சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கோங்க. சொல்லிடுமா?
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களோட
இப்போ வந்து நம்ம அப்படியே ஃபுல்லாக பின்னியாச்சு. இந்த ஃபுல் லுக் வந்து இப்படி தான் இருக்குது. அப்படியே வந்து இப்படி முன்னாடி பார்த்துட்டிங்கனாலும் இந்த ஹேர் ஸ்டைல் வந்து நல்லாயிருக்கு. இப்போ வந்து இந்த சாரீக்கு செட் ஆகிற மாதிரி இயரிங் வந்து போட்டாச்சு.
போட்டாச்சு.
நெக்ஸ்ட்டு இதை போட்டுக்கோ. இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிள் லுக்கு தான். ஏமா இதுவும் பண்ணிக்கோ. இந்த பேங்கிள்ஸ் தான் இதுக்கு நம்ம போட போகிறோம். ஏன்னா இந்த பார்டருக்கு வந்து இந்த பேங்கிள்ஸ் தான் செட் ஆகும். இது வந்து ரெயின் ட்ராப் பேங்கிள். இது நாங்கள் வந்து 120 ருபீஸ்க்கு தான் வாங்கினோம். ஏமா அப்படிதானே?
ஆமாம் ஆமாம். எத்தனை? 6 வளையலா?
ம், ஓ,
5 தான் இருக்குது ஒன்றும் இல்லை.
அது ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா அப்படியே போடு.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன? மேக்கப். வந்து எங்கள் அம்மாவோட ஃபேஸ் வந்து நார்மல் ஃபேஸு. இதில் வந்து எங்கள் அம்மா வந்து ஒரே ஒரு க்ரீம் தான் யூஸ் பண்ணுவாங்க எப்போவுமே. இந்த க்ரீம் மட்டும்தான், Himalaya nature glow kesar face cream, இது மட்டும்தான் போடுவாங்க.
பாருங்க எவ்வளவு எடுக்கிறேன்னு பாருங்க, இவ்வளவுதான்.
இந்த அளவுக்கு போட்டிங்கனாவே நல்லா பிரைட்டாக தான் இருக்கும் ஃபேஸ்.
க்ரீம் எப்போ போட்டிங்கனாலும் இப்படி மேல் நோக்கி தான் தேய்க்கணும்.
இல்லைன்னா வந்து சீக்கிரம் வயசான மாதிரி போயிடும்.
பாருங்க நான் எப்படி தேய்க்கிறேன்னு பாருங்க, அப்படித்தான் தேய்க்கணும்.
ஃபுல் ஃபேஸ்க்கு அப்ளை ஆகுற மாதிரி பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து எப்பவுமே இந்த ஒரே பவுடர் மட்டும்தான், ஷவர் டு ஷவர். பவுடர் அப்படியே அப்ளை பண்ணிடு. இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு. இது போட்டுட்டு நீங்கள் லைட்டாக பவுடர் அடித்தா போதும்.
ஆனால் அந்த க்ரீம் இது எங்கே போச்சு
ஐயோ, அது எங்கே வச்சுன்னு தெரியலையே,
பாரு, எங்கே இருக்குன்னு.
இங்கே காணோம்.
இருக்கா இல்லையா பாருங்க. இதுதான் எங்கள் மேக்கப் செட்டு. இதெல்லாம்
இது அவ்வளோதான் இருக்கும். இது வந்து ஃபுல்லாகவே இயரிங்ஸ் தான் இருக்கும். எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரி வாங்கி வச்சுக்குவோம் அப்பப்போ. இது வந்து சும்மா நார்மலாக வந்து கீ செயின்ஸு, பிரேஸ்லெட்ஸு அதெல்லாம் தான் இருக்கும். இது எல்லாமே. இது வந்து அழகாக இருக்கும். இது ஒரு பிரேஸ்லெட்டு. இது
இதெல்லாம் அம்மா போட மாட்டாங்க.
இதெல்லாம் எங்கள் அம்மா போடாது. நெயில் பாலிஷு இது வேணால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேடில் இருக்கும் ஒவ்வொன்றும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து நார்மல் லிப்ஸ்டிக்ஸ் தான். ஐலைனர் வந்து ரெண்டு வச்சுருப்போம். இது வந்து எப்பவுமே யூஸ் பண்ணுறது லிப்ஸ்டிக்கு. இது வந்து மேலே ஐலைனர் தனியாக யூஸ் பண்ணுறது. இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இதெல்லாம் வந்து நார்மல் செயின்ஸ் தான் எல்லாத்துலேயுமே. இது எல்லாமே செயின்ஸ் தான். இதுலேயும் செயின்ஸ் தான் இருக்கும். இங்கே மூஞ்ச காட்டிடு. இது வந்து எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் செட் ஆகிற மாதிரி போட்டு வச்சுக்கிறக்கு. இந்தா இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து பவுடர் அடிச்சிட்டாங்க. இங்கேயே ஃபேஸ் கட்டு. இதுக்கு செட் ஆகிற கலர் வை.
ஏமா ஒவ்வொரு கலர் சாரீக்கும் ஒவ்வொரு கலர் லிப்ஸ்டிக் போட்டால் எப்படி இருக்கு யோசிச்சு பாரு.
வரமாட்டேங்குது இது.
அதே இந்த சாரீக்கெல்லாம் யோசிச்சு பாரு.
அடி இது வரமாட்டேங்குது, ரொம்ப கெட்டியா இருக்கு. நீ ட்ரை பண்ணி பாரு.
இந்தா அப்படியே இதில் பாரு, இப்படி வச்சு பாருமா, இப்படி.
வரமாட்டேங்க. என்னாலே கழட்ட முடியல.
ஓகே, அப்படியே வை. அங்கே உன் ஃபேஸ் தெரியுற மாதிரி வைமா. ம், அங்கே காட்டுமானா. ஓகே, செட் ஆகுதா?
ம்.
நல்லா இருக்குல்ல? அப்படியே இரு.
அவ்வளோதாங்க என்னுடைய மேக்கப்பு.
லைட்டாக குங்குமம் மட்டும் சர்ச் தோட்ட.
சீ.
ஓகே,
ம்.
ரெடி ஆயிட்டாங்க எங்கள் மம்மி. ஓகே, இதாங்க ஃபைனல் லுக்கு. ஃபவுண்டேஷன் அதெல்லாம் எதுவுமே இல்லை, லிப்ஸ்டிக் மட்டும்.
லிப்ஸ்டிக் எல்லாம் என்ன போடலைங்க?
எங்கே எடு, அந்த ரெட் ஷேடு எடு. ம், அது போட்டுக்கோ, அதான் செட் ஆகும்.
ரொம்ப அதிகமாக இருக்க மாட்டிருக்கு.
லைட்டாக போடு. ம், இதுதான் ஃபுல் மேக்கப் ஃபைனல் லுக்கு. இப்போ வந்து ஃபைனலாக எங்கள் மம்மி வந்து நெயில் பாலிஷ் அடிக்கிறாங்க. உனக்கு வந்து கிளம்புறப்ப தான் வந்து நெயில் பாலிஷ் அடிக்க தோணும். இப்போவே வந்து டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:20 ஆயிடுச்சு.
நாங்கள் இப்போதான் வீடியோ போடுவேன்.
இனி வந்து நாங்கள் வந்து ஷூட் பண்ணுறதுக்குள்ளே கிளைமேட்டே நல்லா இருக்காது.
ஓகேவா?
ம், போதும் போதும்.
ஓகே, வாங்க நம்ம ஷூட்டுக்கு போகலான்னு சொல்லிடு.
வாங்க நம்ம ஷூட்டுக்கு போகலாம்.
இதோட வீடியோ வந்து இன்னைக்கு நைட்டே அப்லோட் ஆயிரும்.
நல்லா இருக்குங்களா?
வெளியே போ அப்படி. இங்கே திரும்ப. ஃபைனல் லுக் இதுதான். ஓகே, இதோட நாங்கள் இந்த வீடியோவை முடிக்கிறோம். பாய். மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க.
ஆமாம்.
இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் share பண்ணுங்கள்.
like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.
பாய்.
வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா comment பண்ணுங்கள். பாய்.